Tamil உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வேலைவாய்ப்பு செய்தியில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் உள்ள எழுத்தர், உதவுபவர், காவலர் வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் உள்ள எழுத்தர், உதவுபவர், காவலர் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 240 காலியிடங்கள். கல்வி தகுதி பார்த்திங்கன்னா 8வது, 12வது அல்லது டிகிரி முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு கிடையாது. ஸோ இது எங்கே பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் காலியாக உள்ள 240 பட்டியல் எழுத்தர், உதவுபவர் மற்றும் காவலர் பணியிடங்களுக்கு தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, இதுக்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இது முற்றிலும் வந்து தமிழ்நாடு அரசு வேலை. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் TNCSCன்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனத்தில் தான் கொடுத்துருக்காங்க. இது தமிழ்நாடு அரசு வேலை. மொத்த காலி பணியிடங்கள் 240, பணியிடம் செங்கல்பட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளை பண்ணக்கூடிய ஸ்டார்டிங் டேட் 17/9/2025லேருந்து 7/10/2025 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பருவகால பட்டியல் எழுத்தர், இது சீசன் கிளர்க் சொல்லியிருக்காங்க. சம்பளம் பார்த்திங்கன்னா 5285 ப்ளஸ் DA வந்து 5087. அது மட்டும் இல்லைங்க, போக்குவரத்து டெய்லி பார்த்திங்கன்னா 120 கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் 80. இதுக்கான கல்வி தகுதி பிஎஸ்சியில் சயின்ஸ் அல்லது விவசாயம் முடிச்சிருக்கணும் மற்றும் இளங்கலை பொறியியல் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பருவகால உதவுபவர் சீசன் ஹெல்ப்பர் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் சம்பளம் 5218 ப்ளஸ் DA வந்து 5087. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு ஒரு நாளுக்கு போக்குவரத்து படியாக 120 கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்கள் 80. கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பருவகால காவலர் சீசன் வாட்ச்மேன், இது பார்த்திங்கன்னா மொத்த காலி பணியிடங்கள் 80 கொடுத்துருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். ஸோ வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பிரிவினருக்கு வந்து 18 வயசுலேருந்து 37 வயசுக்குள்ளே இருக்கணும். பிசி, பிசிஎம், எம்பிசி பிரிவினர் 18லேருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கலாம். ஓகே, ஸோ விண்ணப்ப கட்டணம் பார்த்திங்கன்னா விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாது. எப்படி தேர்வு செய்வாங்க பார்த்தீங்க அப்படின்னா நேர்காணல் மூலம் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான டேட் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் டேட்லேருந்து எண்டிங் டேட் எப்போ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதான் அஃபீஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். அதாவது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய இந்த நோட்டிஃபிகேஷனில் ஸோ நம்ம இதுக்கு அப்ளை பண்ணும்போது என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது கல்வி சான்று, சாதி சான்று, வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு செய்வதற்கான சான்று, குடும்ப அட்டை, இருப்பிடச் சான்று, அப்புறம் வயது உறுதி சான்று, ஆதார் அட்டை, முன்னாள் இராணுவராக இருந்தால் அதற்கான சான்று. இது மட்டும் இல்லைங்க, 2 பாஸ்போர்ட் சைஸோடு சேர்த்து நம்ம இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணணும். ஸோ டீட்டெயிலாக கீழே ஜாப் கொடுத்துருக்காங்க. மொத்த பணியிடங்கள் எத்தனை, என்ன குவாலிஃபிகேஷன் வேணும், கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ வேக்கன்சி இருக்குங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, நம்ம மேற்கொண்டு இந்த டீட்டெயில்ட்டாக நம்ம ஃபில் பண்ணிவிட்டு இந்த அப்ளிகேஷனை நம்ம எங்கே அனுப்பணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதுநிலை மண்டல மேலாளர் பொறுப்பு, தமிழ்நாடு நுகர்வோர் பொருள் வாணிக கழக, செங்கல்பட்டு அப்படிங்கிற அட்ரஸுக்கு தான் நம்ம அனுப்பணும். ஸோ என்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டேட் 7/10/2025 சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 7/10/2025 5 மணிக்குள்ளே மாலைக்குள்ளே நம்ம அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த காலி பணியிடங்கள் வந்து நம்ம முதுநிலை மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், இரண்டாவது தளம், ஏ பிளாக், வெண்பாக்கம், செங்கல்பட்டு 603111 என்ற முகவரிக்கு அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.